அதாவது வருங்காலத்தில் நம்மளுடைய ஃப்யூச்சர் பசங்க எல்லாமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நம்ம எல்லாருமே வாஸ்து கிளாஸ் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சூப்பர்.
நம்மளோட பாதிப்பை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புமே இந்த PMK வாஸ்து அகாடமியில் அருமையாக சொல்கிறாங்க.
ஸோ இங்க வந்தா 100% நமக்கு என்ன தேவையோ அதை கிடைச்சிரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி உங்களோட ஃப்ரெண்டுக்கும் அண்ட் அந்த வீடியோக்கும் தான் வந்து நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். And நீங்க பர்சனலா நிறைய விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணியிருந்தீங்க. இப்போ எனக்கு வீட்டுக்கு போனோடனே இந்த விஷயம் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் மட்டும் நீங்க சொன்னீங்க. அதை தாண்டி வேற ஏதாவது இருக்குங்களா?
அதான் என்னுடைய வீட்டோட கிழக்கு பகுதி மூடி இருந்ததுனால எனக்கு தொழிலில் நம்ம ரொம்ப லாஸ் ஆச்சு. பிஸ்னஸில் வருமானம் இல்லை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில சொல்ல முடியாத வியாதிகள்லாம் வந்தது. சுபகாரியங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருந்தது. இதுமாரி நிறைய விஷயம் வந்து எல்லாமே தள்ளி தள்ளி போனதுனால நமக்கே ஒரு வாழ்க்கை வெறுப்பாக இருந்தது. அவர் சொன்னதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு மாறி ஒரு கிழக்கு பகுதி ஓப்பனாக இருக்க வீட்லேயோ நான் ஜன்னல் வச்ச வீட்டுக்கோ போக சொன்னார். போன அடுத்த ஒரு மாசத்துல எல்லா விஷயமுமே வேறு லெவலில் மாறிடுச்சு.